لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا، ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. عن أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: أكبر الكبائر الشرك بالله تعالى وقتل النفس وعقوق الوالدين وقول الزور أو شهادة الزور. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம் அவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன்.
கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்ட சூழ்நிலை நமக்கும் தெரியும், நம்மை சார்ந்துள்ளவர்களுக்கும் தெரியும். இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் பரவலாக பேசப்படக்கூடிய விஷயம். இதை இன்றைய காலங்கள் மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். அல்லாஹ் அவ்வப்போது நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டேதான் இருக்கின்றான். அருமையானவர்களே, குறிப்பாக இந்த நாட்டிலே பல காலங்களாக பல துறைகளின் மூலமாக இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படுகின்றது. எந்தெந்த துறைகள் மூலமாக, எந்தெந்த விஷயங்களின் மூலமாக எப்படியெல்லாம் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக காட்ட முடியுமோ, இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் என்ற எண்ணங்களை மக்களுடைய உள்ளங்களில் பதிய வைக்க முடியுமோ, அந்த முறைகளில் அந்த துறைகளில் பலவிதமான சூழ்ச்சிகளை செய்து குழந்தைகள் சிறு பிராயத்தில் இருந்து இந்த விஷமத்தை திணிக்கப்படுகின்றார்கள். தான் அறியக்கூடிய விஷயம் உண்மையா பொய்யா என்பதை கூட ஆராயாமல், அதை பற்றி உண்டான சிந்திக்கக்கூடிய நேரங்கள் கொடுக்கப்படாமல் சொல்வதையெல்லாம் நம்பக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பொழுதெல்லாம் இஸ்லாமியர்களை பற்றி தவறான எண்ணங்கள் சமுதாயத்திற்கு மத்தியிலே பரப்பப்படுகின்றதோ, உடனடியாக அதற்குண்டான தேவையை அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு மத்தியிலே அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கின்றார். நமக்கெல்லாம் தெரியும், சென்னை முழுவதும் வெள்ளப்பெருக்காடு, நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் வெள்ளப்பெருக்காடுகள் ஏற்பட்டது. அப்பொழுதெல்லாம் உதவியர்கள் இஸ்லாமியர்கள் தான். எல்லா மக்களும் உதவி இருந்தாலும் கூட குறிப்பாக பேசப்படக்கூடிய அளவிற்கு இஸ்லாமியர்கள் என்றால் யார் என்பதை அல்லாஹ் நிரூபிக்கும் அளவிற்கு இந்த சமுதாயத்தை கொண்டு பல மக்களுக்கு பலவிதமான உதவிகளை செய்து இஸ்லாம் என்றால் என்ன என்பதை அல்லாஹ் மக்களுக்கு உணர்வு செய்கின்றார். கொரோனா காலகட்டத்தை கூட நாம் எடுத்துக்கொண்டு பார்த்தால், தன்னுடைய சகோதரனுடைய தன்னுடைய தந்தையுடைய சடலத்தை புதைப்பதற்கு எரிப்பதற்கு யாரும் தயாராக இல்லை.
அருகாமையில் செல்வதற்கு கூட தயங்கி நின்ற காலகட்டங்களில் இஸ்லாமியர்கள் தன்னுடைய உயிரை அற்பமாக கருதி சமூக சேவைகளில் தன்னை மாய்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய உயிர் போனாலும் சரி பரவாயில்லை என்பதாக எடுத்துக்கொண்டு அந்த சடலங்களை தூக்கியவர்களாக நாம் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, அதன் காரணமாக பல பிரச்சனைகள், பல இன்னல்கள், பல சிக்கல்கள் வந்திருந்தாலும் கூட எல்லா விதமான பிரச்சனைகளையும் எல்லா விதமான இன்னல்களையும் உதறி தள்ளிவிட்டு அந்த எதிர்ப்புகளை எல்லாம் துரத்திவிட்டு சமூக பணியாற்றியவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை இந்த உலகம் மறந்திருக்காது. இன்று பேசப்படக்கூடிய சில விஷயங்கள், காஷ்மீரி மக்கள் இஸ்லாமியர்களாக இருப்பதன் காரணமாக அவர்கள் எல்லோரும் பயங்கரவாதிகள் என்பதை போன்று உலகம் எங்கிலும் பேசப்படுகின்றது. குறிப்பாக நம்ம நாட்டிலே ஆளுமைக்கு உட்பட்ட நபர்களின் மூலமாக இந்த தவறான செய்திகள் நம்முடைய நாடு முழுவதும் சில நாட்களாக பரவிக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதையும் விட்டு வைக்கவில்லை. அல்லாஹ் உள்ளங்களில் ஆட்சி செய்யக்கூடியவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதருடைய உள்ளங்களில் ஆட்சி செய்யக்கூடியவன். அவன் அவருடைய உள்ளங்களில் போட்டுவிட்டான், இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் அல்ல, மனித நேயத்தை காப்பாற்றக்கூடியவர்கள் என்பதாக மனித உள்ளங்களில் ஆட்சி செய்யக்கூடிய இறைவன் உள்ளங்களில் போட்டுவிட்டான் நம்மை பற்றி உண்டான கண்ணியத்தை. யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், ஆரம்பத்தில் பொய்யான காரியங்கள் பரவியது, தவறான எண்ணங்கள் உள்ளத்தில் தோன்றியது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையை வெகு சீக்கிரமாக வெளிக்கொண்டு வந்து அவர்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் தவறு என்பதாக உணர செய்துவிட்டான். எது உண்மை என்பதாக இந்த சமுதாயத்துக்கு மத்தியிலே உண்மையை புலப்படுத்தி காட்டிவிட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. யார் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்தார்களோ அவர்களுக்கு முன்பதாகவே இஸ்லாமியர்கள் நல்லவர்கள், தியாகிகள், சமுதாய நலன் காக்கக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சமுதாயத்தை பற்றி, இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களுக்கு மத்தியிலே நல்ல அபிப்பிராயத்தை பரவ செய்து விட்டான். வமக்கரு மக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். நீங்களும் சூழ்ச்சி செய்யுங்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்வான் என்பதாக போன சென்ற வாரங்கள் கூட பேசினோம். வமக்கரு மக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். நீங்களும் சூழ்ச்சி செய்யுங்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்வான். ஆனால் சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களில் அல்லாஹ் தான் மிக சிறந்தவன் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் பகிரங்கமாக சொல்லிவிட்டான். அவர்கள் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக காட்ட வேண்டும் என்பதாக சூழ்ச்சி செய்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமியர்கள் நல்லவர்கள் என்பதாக காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் சூழ்ச்சி செய்து விட்டான். கடைசியாக இஸ்லாமியர்கள் நல்லவர்கள் என்பதாக நம்முடைய நாடு முழுவதும் பேசப்படுகிற சூழ்நிலை. சில கயவர்கள் இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இஸ்லாமிய தவறான வார்த்தையை கொண்டு, பைத்தியக்காரர்கள். அருமையானவர்களே, உண்மை எதுவோ அது சமுதாயத்திற்கு மத்தியிலே இன்று இல்லை என்றால் ஒரு நாள் கண்டிப்பாக வெளிவந்து தீரும். அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலும் எங்கெல்லாம் இஸ்லாமியை பற்றி பேசப்படுகின்ற தவறாக அங்கெல்லாம் பகிரங்கமாக உடனடியாக அல்லாஹ் பதிலடி கொடுத்து விடுகின்றான். அருமையானவர்களே, இஸ்லாம் பயங்கரவாதத்தை தூண்டுகிறது என்பார் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்தில் அனுப்பியதன் காரணத்தை பற்றி சொல்கின்றார். நீங்கள் மக்களை கொல்ல வேண்டும், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாத நபர்களை கொலை செய்ய வேண்டும், அவர்களை தண்டிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லவில்லை. மாறா இப்படி சொல்கின்றான், இன்னா அர்சல்நாக ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, நாங்கள் உங்களை அனுப்பினோம் எதற்காக வேண்டி என்றால் இந்த உம்மத்திற்கு ரஹமத்தாக, அவர்கள் மீது நீங்கள் அன்பு காட்டக்கூடியவர்களாக, இஸ்லாமியராக இருக்கட்டும், இஸ்லாம் அல்லாத நபராக இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்த நபராக இருக்கட்டும், எந்த நாட்டவராக இருக்கட்டும், மனித குலத்திற்கு உங்களை நாங்கள் ரஹமத்தாக அன்பு காட்டக்கூடியவராக நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். அதே அன்பை தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கும் இந்த உம்மத்திற்கும் கற்றுத் தந்தார்கள். சமுதாயத்திற்கு மத்தியிலே நீங்கள் அன்பு பாராட்டி வாழ வேண்டும் என்பதை தான் இஸ்லாம் முதல் முதலாக நமக்கு வலியுறுத்துகின்றது. நினைத்துக் கொள்கின்றார்கள் இஸ்லாமியர்கள் என்றால் ஒரு உயிரை எடுப்பதில் லேசானவர்கள், அதில் எந்த ஒரு சிரமமும் அவர்களுக்கு இல்லை, இரக்கம் இல்லாதவர்கள் நினைத்துக் கொள்கின்றார்கள். அல்லாஹ் ஒரு உயிரை எடுப்பதை கண்டித்து சொல்கின்றான். மன் கதல் நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதன் ஃபில் அர்த் ஃபகன்னமா கதலன் நாஸ் ஜமீஆ. ஒரு நாள் நீங்கள் ஒருவரை அநியாயமான முறையில் கொலை செய்து விட்டால், ஒரு நபரை நீங்கள் அநியாயமான முறையில் கொலை செய்து விட்டால், ஃபகன்னமா கதலன் நாஸ் ஜமீஆ, ஒரு சமுதாயத்தை, முழு சமுதாயத்தையும் நீங்கள் அழித்ததை கொண்டதை போன்றவர்கள் என்றால் அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கின்றார். நீங்கள் கொண்டது ஒரு நபர் அல்ல, ஒரு சமுதாயத்தை கொண்டவருக்கு சமமாவீர்கள், அதற்குண்டான தண்டனை உங்களுக்கு கிடைக்கும் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கின்றார். நீங்கள் யாரையும் அநியாயமாக கொல்லவே கூடாது என்பதாக இந்த இஸ்லாம் குர்ஆனின் மூலமாக நமக்கும் இந்த சமுதாயத்துக்கும் எச்சரிக்கின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், மனிதன் பாவம் செய்கின்றான், ஆனால் சில பாவங்கள் மன்னிக்க முடியாத அளவிற்கு பெரும் பாவங்களாக இருக்கும். சில பாவங்கள் இருக்கின்றது, அந்த பாவங்கள் மன்னிக்க முடியாத அளவிற்கு பெரும் பெரும் பாவங்களாக இருக்கும் என்றார் ஹதீஸில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். அக்பருல் கபாயிர் சொல்கின்றார்கள், அஷ்ஷிர்கு பில்லாஹ், முதலாவதாக அல்லாஹ்விற்கு இணை வைப்பது. இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படையில் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விட்டால் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம்.
இரண்டாவது சொல்கின்றார்கள், அது அடுத்தபடியாக கத்லுன் நஃப்ஸ், ஒரு ஆன்மாவை, ஒரு உயிரை கொலை செய்வது. அருமையாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது எவ்வளவு பெரிய பயங்கரமான குற்றம் என்பது நமக்கெல்லாம் தெரியும். இஸ்லாமை அறிந்திருக்கக்கூடிய எல்லா நபருக்கும் தெரியும். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் ஒரு நபரை கொலை செய்வது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்றால் எவ்வளவு பெரிய குற்றம் என்பதாக இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. நீங்கள் ஒரு நபரை கொலை செய்யவே கூடாது என்பதாக, அல்லாஹ்வுக்கு எப்படி நீங்கள் இணை வைக்க கூடாதோ அதே போன்று நீங்கள் முஸ்லீமாக முஃமினாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு நபரை நீங்கள் கொலை செய்யவே கூடாது என்பதாக இஸ்லாம் இந்த சமுதாயத்துக்கு வலியுறுத்துகின்றது. இஸ்லாம் கூறக்கூடிய தீவிரவாதம் இதுதான். எல்லோரிடத்திலும் நீங்கள் அன்பாக பாசமாக பழக வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் ஹதீஸின் மூலமாக குர்ஆனின் மூலமாக ஆங்காங்கே பரவலாக சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய இயல்பான வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தாலும் கூட எல்லா மக்களை காட்டிலும் நம்முடைய உள்ளங்களில் இரக்கம் அதிகமாக இருக்கத்தான் செய்கின்றது. அந்த இரக்கத்தின் காரணமாக தான் நாம் பல மக்களுக்கு பல வேலைகளில் உதவி செய்கின்றோம். குறிப்பாக ஈதுடைய நாள்களில் நாம் எடுத்து பார்த்தால் இரண்டு பெருநாட்களும் யாரையும் துன்புறுத்தக்கூடிய பெருநாள் அல்ல, எல்லா மக்களுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு பெருநாளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்துக்கு அமைத்து தந்திருக்கின்றான். பெருநாள் அன்றும் கூட இரக்கம் உள்ளவர்களாக நீங்கள் நடந்து கொண்டு எல்லா மக்களுக்கும் உதவி செய்யுங்கள். அருமையானவர்களே, உதவியை முதன்மையாக கொண்டு பிற மக்கள் மீது இரக்கம் காட்டுவதை முதன்மையாக கொண்டு, பிற மக்கள் என்றால் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் வாழுகின்ற எல்லா மதத்தவர்களும் தான். அருமையானவர்களே, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை இந்த அகிலத்தாருக்கு என்பதாக சொல்கின்றார். நபியே, நாங்கள் உங்களை ரஹமத்தாக இரக்கம் காட்டக்கூடியவர்களாக அனுப்பினோம் இந்த அகிலத்தாருக்கு என்பதாக சொல்கின்றானே தவிர முஃமின்களுக்கு இரக்கம் காட்டக்கூடியவர்கள் அல்லாஹ் சொல்லவில்லை. எல்லா மக்களுக்கும். இன்னும் சொல்ல போனால் கால்நடைகள், ஜீவராசிகள், செடி கொடிகள் அனைத்திற்கும் ரஹமத்தாக. எந்த ஒரு மரத்தையும் தேவையில்லாமல் வெட்டக்கூடாது, எந்த ஒரு மிருகத்தையும் தேவையில்லாமல் கொல்லக்கூடாது என்பதா இப்படியாக எல்லா மனிதர்களுக்கும், எல்லா சமுதாயத்திற்கும், எல்லா அகிலத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹமத்தாக அனுப்பினேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் பகிரங்கமாக சொல்கின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஹதீஸ், அல் முஃமினு மஅலஃபுன், நபி ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், முஃமின் என்று இருக்கின்றானே அவன் யார் என்று பார்த்தால், உண்மையான முஃமின் என்று சொல்ல வேண்டும் என்றால் யாரை சொல்ல வேண்டும் என்றால் மஅலஃபுன், அவன் அன்பின் பிறப்பிடமாக இருக்க வேண்டும் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார் ஹதீஸ்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னதாக. நான் உண்மையான முஃமினாக இருக்கின்றேன் என்று நான் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் என்னிடத்தில் அன்பு அதிகமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக இரண்டு விஷயம் சொல்கின்றார்கள், லா கைர ஃபீ மன் லா யமன் வலா யுலஃபு, லா யுலஃபு வலா யுலஃபு.
ஒருவனிடத்திலே நன்மை என்பது கண்டிப்பாக இருக்காது, அவன் நல்லவன் என்பதால் சொல்ல முடியாது. யார் என்றால் இவன் பிறர் மீது அன்பு செலுத்த மாட்டான், பிறரும் இவர் மீது அன்பு செலுத்த மாட்டார்கள். இவன் யாரின் மீது அன்பு செலுத்த மாட்டான், யாருக்கும் இரக்கம் காட்ட மாட்டான், யாருக்கும் கருணை காட்ட மாட்டான். அதே போன்று பிறரும் இவன் விஷயத்திலே அன்பாக நடந்து கொள்ள மாட்டார்கள். இப்படிப்பட்ட நபரிடத்திலே நீங்கள் எந்த ஒரு நலவையும் பார்க்கவே முடியாது. அவன் எது செய்தாலும் தீமையாக தான் இருக்கும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். முஃமின் என்றால் பல மக்கள் மீது அன்பு பாராட்டி அன்போடு பாசத்தோடு யார் இருக்கின்றானோ அவன் தான் உண்மை முஃமின் என்பதா, முஸ்லீம் என்பதா, இஸ்லாத்தை பின்பற்றப்படக்கூடியவன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். அருமையானவர்களே, நம்மை பற்றி தவறான கருத்துக்கள் எங்கு பரவினாலும் சரி, அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கையை சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா மக்களிடத்திலுமே சரி, பாரபட்சம் பார்க்காமல், ஏழை பணக்கார் என்ற வித்தியாசம் இல்லாமல் முசல்லாவில் தொழுகையில் எப்படி ஒன்றாக இருக்கின்றமோ அதே போன்று எல்லா மக்களோடு சேர்ந்து நாம் ஒன்றாக பயணிக்க வேண்டும். யாரும் யாரையும் எந்த ஒரு கடவுளையும் திட்டக்கூடாது என்பதாக அருமையானவர்களே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கின்றான். வலா தசுப்புல் லதீன யதுஊன மின் தூனில்லாஹ் ஃபயசுப்புல்லாஹ பிகைரி இல்மின் ஃபயசுப்புல்லாஹ அதுவம் பிகைரி இல்மின். எப்படி இஸ்லாமியர்களை இஸ்லாத்துடைய கடவுள்களை பிற மக்கள் திட்டுகின்றார்களோ அதே போன்று நீங்கள் பிற மக்கள் வணங்குகின்ற அந்த கடவுளை, அந்த வணக்கத்தை நீங்கள் இழிவாக கண்டிப்பாக பேசக்கூடாது, அந்த கடவுள்களை அந்த திட்டக்கூடாது என்பதாக அல்லாஹ் குர்ஆன் எச்சரிக்கை செய்கின்றான். அருமையான அல்லாஹ்வை வணங்கவில்லை என்பதற்காக வேண்டி அவர்கள் மீது பகைமை கொள்வது, அவர்களிடத்தில் விரோதம் கொள்வது, அவர்கள் கடவுள் வணங்குகின்ற அந்த கடவுள்களை திட்டுவது, அந்த வணக்க வழிபாடுகளை கேவலமாக பேசுவது, இது போன்ற காரியங்கள் உங்களிடத்தில் இருக்கக்கூடாது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் எச்சரிக்கின்றான். மனிதனை மனிதனாக பார், அவனுடைய வணக்க வழிபாடுகள் வேறாக இருக்கலாம், இறை கொள்கைகள் வேறாக இருக்கலாம், மனிதன் என்ற அடிப்படையில் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு குர்ஆனின் மூலமாக கற்றுத் தருகின்றான். அருமையானே, இஸ்லாம் இந்த தீவிரவாதத்தை தான் நமக்கு கற்றுத் தருகின்றது. அன்போடு பழக வேண்டும், அன்போடு பேச வேண்டும், எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த தீவிரவாதத்தை தான், நல்ல ஒழுக்கங்களை தான், நல்ல பண்புகளை தான் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு குர்ஆனும் ஹதீஸும் இந்த இஸ்லாம் மார்க்கமும் நமக்கு கற்றுத் தருகின்றது என்பதை நாம் எழுதியிருக்கின்றோம். பிற மக்களுக்கும் விலகிக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையானே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மோடு இருக்கின்றான். நம்முடைய அமல்களை சரி செய்து கொண்டு எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகின்றாரோ அவர் நலனுக்கான துவா செய்தவர்களாக, இம்மை மறுமை வெற்றிக்கான துவா செய்தவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் குடும்பத்தாரையும் ஆக்கல் புரிவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.